அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் ஓணம் பண்டிகை எப்பொழுது வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடியது ஓணம் பண்டிகை. கேரள மாநிலத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பாரம்பரியமான சிறப்புமிக்க திருவிழா. சாதி மத வேறுபாடின்றி அனைத்து மக்களாலும் இந்த திருவிழா கொண்டாடப்படுது. கேரளாவில் அறுவடை திருநாள்னும் இந்த ஓணம் பண்டிகையை சொல்கிறாங்க. சங்ககால ஏடுகளில் பார்த்தோன்னா விஷ்ணு பகவானோட பிறந்த நாளாகவும் வாமனன் அவதரித்த நாளும் திருவோண நட்சத்திரம் தான், ஆவணி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. 2025ஆம் வருடம் ஓணம் பண்டிகை செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆவணி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வருகிறது. மீண்டும் ஒரு முறை செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆவணி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் பண்டிகை நன்னாள நாமும் சிறப்பான முறையில் கொண்டாடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.